அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSC group four பொதுத்தமிழ் பகுதி இரண்டு பாரதிதாசனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே நம்ம பாரதியாரை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பாரதிதாசனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா புதுவையில் பிறந்தார். அதாவது பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி சொல்லுவோம். இப்போ வந்து புதுசாக வந்து புதுவைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுவையில் தான் வந்து பிறந்தார். மேலும் இவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா சுப்ரதினம். மேலும் இவருடைய பெற்றோர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனகசபை மற்றும் லக்குமி அம்மாள். முதல்ல வந்து இவர் பிரெஞ்சு மொழியை தான் வந்து பள்ளியில் வந்து படித்தார். அதுக்கப்புறம் வந்து பிரெஞ்சு மொழியில் புலமையடைஞ்சதுக்கப்புறம் இவர் தமிழ் மொழியை வந்து கற்றுக்க ஆரம்பித்தார். சரிங்களா? மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய பள்ளி ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புலி சாமி. அதாவது இவருடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியராக வந்து இவர் இருந்திருக்காரு. மேலும் இவருடைய பதினாறு வயசில் வந்து இவர் தன்னுடைய கல்லூரி படிப்பை வந்து பயின்றார். அதுக்கப்புறமா தன்னுடைய பதினெட்டாம் வயசில் வந்து காரைக்கால் பகுதியில் உள்ள நிரவி அப்படின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியராக வந்து பணியாற்றினார். மேலும் வந்து இவர் பாரதியார் எப்போ பார்த்தாருன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியில் தான் வந்து பாரதியாரை சந்தித்தார். ஸோ அப்போ பாரதியார் சொன்னதுக்காக இவர் ஒரு பாட்டையும் பாடினார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழுகடல் அவள் வண்ணமடா. ஸோ இது பாடினதால் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பாடலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்ரதினம் எழுதியது அப்படின்ற ஒரு குறிப்பை எழுதி அதை வந்து சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்புனார் நம்ம பாரதியார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பெரியார் மீது வந்து ரொம்ப ஒரு பற்று கொண்டவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரதிதாசன். ஸோ பெரியாருடைய திராவிட இயக்க கொள்கையெல்லாம் வந்து ரொம்ப அழுத்தமாக தன்னுடைய பாட்டில் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் வந்து பெரியாரை பற்றிய பாரதிதாசன் எழுதிய அவர்தாம் பெரியார் அப்படின்ற ஒரு நூல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு நூலாக கருதப்படுது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் வந்து சிறை செல்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டது தான். மேலும் அறிஞர் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து நிதி திரட்டி நாவலர் சோமசுந்தர பாரதியார் மூலமாக வந்து பாவேந்தருக்கு அளித்தார். அடுத்ததாக இருபத்தி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து நடந்த அந்த விழாவில் தான் வந்து இவரை வந்து புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்பட்டாங்க. மேலும் வந்து புதுவை சட்டமன்ற தேர்தலில் வந்து ஜெயிச்சு சட்டப்பேரவை தலைவராகவும் வந்து இருந்திருக்காரு. மேலும் பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர், தமிழ்நாட்டின் ரசுல் கம்சு போன்ற சிறப்பு பெயர்களை வந்து இவரை அழைக்கப்பட்டது. மேலும் இவருடைய புனை பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன் போன்ற பெயர்கள் மூலமாக வந்து அழைக்கப்படுது. மேலும் குடும்ப கட்டுப்பாடு குறித்த கவிதை எழுதிய முதல் இந்திய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இது பாரதிதாசன் தான். மேலும் பாரதிதாசன் நடத்திய இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா குயில் அப்படின்ற ஒரு இதழ், இதை நாங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பாரதிதாசன் வந்து முதன் முதல்ல வந்து ஆசிரியராக வந்து பொறுப்பேற்றுக்கிட்ட ஒரு இதழ்னு பார்த்தீங்கன்னா புதுவை முரசு அப்படின்றது தான். இது ஒரு வார இதழ்.
பாரதிதாசனுடைய சில பாடல் வந்து செக் மொழியில வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் அப்படின்ற ஒரு நூலுக்கு தான், நாடக நூலுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது வந்து பார்த்திங்கன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் வந்து வழங்கப்பட்டது. இது குறிப்பிடத்தக்கது. பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வினில் செம்மையை செய்பவன் நீயே அப்படின்னு சொல்லிட்டு இசையமுது அப்படின்ற ஒரு கவிதையில் வந்து பாடியிருக்காரு. இந்த ஒரு பாடல் வந்து பார்த்திங்கன்னா புதுவை அரசு வந்து தமிழ்தாய் வாழ்த்தா வந்து ஏற்றுக்கொண்டு இருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசனுக்கு பிறகு சாரி பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பா ராவால வந்து பார்த்திங்கன்னா பாராட்டப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கி சிதம்பரநாத செட்டியாரும் வந்து பாரதிதாசனை வந்து பாராட்டியிருக்காரு. மேலும் பாரதிதாசன் எழுதிய கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று தொகுதிகள் வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்து இசையமுது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தொகுதிகளை வெளியிட்டிருக்காரு. பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, காதல் நினைவுகள், தமிழச்சியின் கத்தி, இளைஞர் இலக்கியம், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம் போன்ற கவிதை நூல்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதிதாசன் எழுதியிருக்காரு. அடுத்தது பாரதிதாசன் எழுதிய நாடகங்கள்னு பார்த்திங்கன்னா இரணியன் அல்லது இணையற்ற வீரன், சௌமியன், கற்கண்டு, படிக்காத பெண்கள், கழைக்கூத்தாடியின் காதல், சேரதாண்டவம், பிசிராந்தையார் மற்றும் அமைதி. இந்த மாதிரியான நாடகங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசனுடைய படைப்புகள் தான். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் வந்து பொது உடைமை அப்படின்ற கருத்தை வந்து வலியுறுத்தி சஞ்சீவ பார்வதத்தில் வந்து வெளியிட்டிருக்கார். சரிங்களா? ஸோ அதாவது சஞ்சீவி சர்வதத்தின் சாரல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா பொது உடைமையை வலியுறுத்தி எழுதியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை வந்து வர்ணிப்பது இந்த அழகின் சிரிப்போடைய கருத்தாக இருந்திருக்கு. ஏன்னா எக்ஸாம்ஸில் இந்த மாதிரிலாம் வந்து வினாக்கள்லாம் வந்து கேட்பாங்க, இது எதை சொல்லுது அப்படின்றது. ஸோ அதனால் நம்ம ஒரு சில நூல்கள்லாம் வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அடுத்தது அமைதி அப்படின்ற ஒரு நாடகம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த நாடகம் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் எழுதிய ஒரு வசனமில்லாத நாடகம். சரிங்களா? இதை வந்து ஒரு ஊமை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனே சொல்கிறார். சரிங்களா? ஊமை நாடகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கற்ற பெண்களுடைய சிறப்பை கூறுவது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப விளக்கு இந்த இருக்குங்களா, இது சரிங்களா, கற்ற பெண்களுடைய சிறப்பை கூறுவது. கல்லாத பெண்களோட இழிவை கூறுவது வந்து இரண்டு வீடு. ஸோ கற்ற பெண்கள் வந்து குடும்பத்தை நல்லா நடக்கணும், நல்லா கற்றுக்கணும் அப்படின்றதால நம்ம கற்ற பெண்களோட சிறப்பை கூறுறது குடும்ப விளக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இருண்ட வீடு, படிப்பு இல்லைனாலே வந்து இருண்ட வாழ்க்கை தான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கல்லாத பெண்களோட பற்றி இதை கூறுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இருண்ட வீடு அப்படின்ற ஒரு கவிதை தான்.
மேலும் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் பரிசு அப்படின்ட்டு பார்த்தீங்களா? ஸோ இந்த பாண்டியன் பரிசில் வந்து கதை மாந்தராக வந்து அரசனாக வர்றது கதிரைவேலன். சரிங்களா? அரசனாக வர்றது கதிரைவேலன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் அரசியாக வர்றது கண்ணங்கினியார். சரிங்களா? கண்ணங்கினியார். அரசனாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா கதிரைவேலன், அரசியாக வர்றது வந்து கண்ணங்கினியார். சரிங்களா? ஸோ இது ரெண்டு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாண்டியன் பரிசுடைய சாரி கொடிய கதை மாந்தர். ஸோ இருக்க வில்லன் கேரக்டரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரிக்கண்ணன் அப்படின்றவர் தான். அடுத்தது வடமொழி. சரிங்களா? வடமொழியில் இருக்க பல்கணியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வடமொழியில் இருக்க பல்கணியத்துடைய தழுவல் தான் வந்து புரட்சி கவி அப்படின்ற ஒரு ஒரு நூல். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புரட்சி கவியுடைய கதை மாந்தர். சரிங்களா? அதாவது இவர் எழுதுனா புரட்சி கவி அப்படின்ற நூல் இருக்குது பாருங்கள். அந்த புரட்சி கவியுடைய நூலில் இருக்கிற கதை மாந்தர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமுதவல்லி மற்றும் உதாரன். சரிங்களா? அமுதவல்லி மற்றும் உதாரன். சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த புரட்சி கவி அப்படின்ற நூலில் இருக்கிற கதை மாந்தர்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழச்சியின் கத்தி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ஒரு மானமுள்ள தமிழச்சியாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சுப்பம்மா. சரிங்களா? தமிழச்சியின் கத்தி. ஸோ இதோடைய கேரக்டராக முக்கிய கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்பம்மா. அடுத்ததாக செஞ்சி மன்னன் தேசிகன் தமிழரை வந்து இகழும் கொடியவனாக இடம்பெற்றுள்ள நூல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழச்சியின் கத்தி அப்படின்றது. மேலும் வந்து எதிர்பாராத முத்தம் அப்படின்றது பார்த்தீங்களா? ஸோ அப்போ இந்த எதிர்பாராத முத்தம் இந்த கதை மாந்த இந்த நூலுடைய கதை மாந்தராக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பூங்கோதை மற்றும் பொன்முடி. சரிங்களா? அதாவது இந்த கவிதையுடைய கதை மாந்தர்களாக வந்து பூங்கோதை மற்றும் பொன்முடி இருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா குமரகுருபரர். ஸோ இது வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குமரகுருபரர் வந்து கதை மாந்தராக இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா அது நம்ம என்ன பண்ணணும், எதிர்பாராத முத்தம் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய முக்கியமானது. மேலும் வந்து பொன்முடி என்னும் பெயரில் வந்து திரைப்படமாகவும் வந்து நூல் வந்திருக்கு. அடுத்தது பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளுக்கும் வந்து உரை எழுதியிருக்காரு.
ஸோ பொன்முடி அப்படின்ற ஒரு சொன்னோம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு பெயரில் வந்து திரைப்படமாகவும் வெளியிடப்பட்டிருக்கு. மேலும் பாரதிதாசன் வந்து திருக்குறளுக்கு வந்து உரையும் வந்து எழுதியிருக்காரு. பாரதிதாசனுடைய முக்கிய உரைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கிய வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எழுதியிருக்காரு. பட் அதில் வந்து ரொம்ப அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு அமுது என்று பெயர், புதியதோர் உலகம் செய்வோம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு போன்ற வரிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் எழுதின ஒரு சிறப்பான வரிகள் தான். சரிங்களா? இதெல்லாம் வந்து கொட்டேஷனில் கொடுத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் வந்து நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம், தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போவென்று சொன்னால் உன் அன்னை. அடுத்ததாக தமிழாய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சாய் வருதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா சில கொட்டேஷன் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ் இருக்கும் பார்த்து பண்ணிடுங்க. அந்த நாலேஜ் தமிழ் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, ஏவிஎன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. நம்ம சேனலை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. ஞாபகம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரிங் ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இருக்குது, போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.